திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் வட்டாரத்தில் பாப்பரம்பாக்கம், கோவிலம்பூண்டி ஊராட்சிகளில் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலையம் சார்பில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்க முகாம் 6.6.2025 அன்று நடைபெற்றது. விஞ்ஞானிகள் 3 குழுக்களாக சென்று பாப்பரம்பாக்கம், கோவிலம் பூண்டி, பேரம்பாக்கம் ஆகிய கிராமங்களில் வேளாண்மை மற்றும் தோட்டக்கலை, கால்நடை, மீன்வளம் தொடர்பான தொழில்நுட்பங்கள் கூறப்பட்டது. இக்கூட்டங்களில் பருவத்துக்கு ஏற்ற உயர் விளைச்சல் நெல் ரகங்கள், தோட்டக்கலை பயிர்கள், உர மேலாண்மை, புதிய தொழில்நுட்பங்கள், பயிர் பூஸ்டர்கள், பூச்சிநோய் மேலாண்மை, ஒருங்கிணைந்த பண்ணையம் மற்றும் மண்வளம் குறித்த விவரங்களை வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் மத்திய ஓர்நீர் உயிரிகள் மைய விஞ்ஞானிகள், வேளாண்மை மற்றும் இதர துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு விளக்கம் அளித்தனர். மேலும் மாநில அரசு மற்றும் மத்திய அரசு திட்டங்களான பிரதம மந்திரி கிசான் நிதி, பிரதம மந்திரி பசல் பீமா யோஜனா, மண்வள அட்டை, வேளாண் கட்டமைப்பு நிதி போன்றவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் திரூர் வேளாண்மை அறிவியல் நிலையத்திலிருந்து முனைவர் மற்றும் மூத்த பேராசிரியர் ரா. அகிலா, முனைவர் ஆ. புனிதா, ICAR CIBAவின் மூத்த விஞ்ஞானியான முனைவர் எம். பூர்ணிமா மற்றும் வே. இளையராஜா, ஆத்மா அலுவலர் கடம்பத்தூர் வட்டாரம் பங்கேற்று விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசின் பல்வேறு சாகுபடி தொழில்நுட்பங்களை எடுத்துரைத்தனர்.
ஐயா, எனது பெயர் ஜஸ்டின். நான் சென்னையிலிருந்து திருவள்ளூர் பகுதியில் உள்ள கோவிலாம்பூண்டி கிராமத்தில் சிறிதளவு இடம் வாங்கி தோட்டக்கலை விவசாயம் செய்து வருகிறேன். எனக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பழ வகைகள், காய் வகைகளை நான் இங்கே இருந்து உற்பத்தி செய்து வீட்டு தேவைக்கு எடுத்துக்கொள்கிறேன். மேலும் மீன் பண்ணை, கோழி பண்ணைகள் உண்டு. வீட்டுக்கு தேவையான மீன், முட்டைகள் கிடைக்கும். அனைத்து வகையான பழ வகைகளும் காய்கறி வகைகளும் இங்கு உற்பத்தி செய்கிறேன். இன்றைய தினம் KVK விவசாய ஆராய்ச்சி மையத்திலிருந்து, திருவூரில் உள்ள ஆராய்ச்சி மையத்திலிருந்து பார்வையிட வந்தார்கள். என் தோட்டத்தை பார்த்து அருமையான ஆலோசனைகளை எனக்கு கொடுத்து, இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளையும் கூட்டி மீட்டிங் நடத்தி அவர்களுக்கும் நல்ல ஆலோசனைகளை கொடுத்து எல்லோருக்கும் பிரயோஜனம் உள்ள வகையில் நல்ல கருத்துக்களை தெரிவித்தார்கள். மேலும் இதற்கு முன்பெல்லாம் நாங்கள் அவர்களது அலுவலகத்திற்கு சென்று ஏதாவது தேவை என்றால் அவற்றை அவங்களிடம் விசாரித்து தேவைகளை பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு அவர்களை எங்களை தேடி வந்து எங்களை விசாரித்து அனைத்துவருக்கும் எல்லா ஐடியாக்களையும் கொடுத்து விவசாய சம்பந்தமான அத்தனை கருத்துக்களுக்கும் விளக்கங்களை கொடுத்து எங்கள் தோட்டங்களையும் பார்த்து சென்றமைக்காக மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறேன்.
வணக்கம், என் பேர் ஏழுமலை. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம். நாங்கள் கோயிலாம்பட்டி கிராமத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணி வருகிறோம். ஒரு 12 ஏக்கரா விவசாயம் பண்ணுறோம். அதில் வந்து சில நிலம் வந்து நெல் பயிர் செய்கிறோம். சிலது வந்து தோட்டக்காலில் வண்டை, கத்திரி, மல்லி இதெல்லாம் பயிர் செய்து வருகிறோம். திருவூர்லேருந்து கேவிகே எல்லாம் இருந்து அவங்க அதிகாரிங்க வந்து எங்களை சில கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க எடுத்த கிளாஸு வந்து எந்தெந்த பசிவாலாம் வந்து கிளாஸ் எடுத்தாங்க. அவங்க எடுத்ததில் எங்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. எந்தெந்த பயிருக்கு எந்தெந்த பூச்சி மருந்து அடிக்கணும், எந்தெந்த பயிருக்கு எப்படி உரம் வைக்கணும், அதெல்லாம் எங்களுக்கு திருப்திகரமாக இருந்தது. அவங்க வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அதுக்கு முன்னாடி நாங்கள் அவங்கள தேடி போவோம், அப்போல்லாம் அவங்கள பார்க்கவே முடியாது. இப்போ அவங்க விவசாயத்தை தேடி வந்ததுனால எனக்கு ரொம்ப மிக மிக சந்தோஷமாக இருந்தது. மிக சந்தோஷமாக இருந்தது. இந்த பூச்சி வண்டை செடியில் இந்த பூச்சியெல்லாம் வந்ததுன்னா அது எப்படி அது சாகடிக்கிறதுன்றது இந்த விளக்கு வச்சு இந்த இது காட்டினாங்க. அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னும் இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. வந்த அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. மோடி ஐயாவுக்கு அவங்க வந்த அமைச்சர்களுக்கும் அவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன்.